ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் பொங்கல் ஃபெஸ்டிவல்லாம் நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஹெல்த்து பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது நம்ம பழங்கள் சாப்பிடுவோம். எதுக்காக? நம்மளோட ஹெல்த்து வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் பழங்கள் சாப்பிட்றோம். ஆனால் அந்த பழங்கள்லேயே நமக்கு ஆபத்து நிறையா இருக்குங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதில் நிறைய கெமிக்கல், ரசாயனங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் தெளிக்கப்பட்டு பழங்கள் வந்து விற்கப்படுது. அப்புறம் ஹைப்ரிட்டுங்கிறது வந்து இன்றைக்கி வந்து மரபணு மாற்றம் அந்த முறையில் விளைவிக்கப்படக்கூடிய பழங்களை தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுட்டு வரோம். இதனால் பல ஆபத்துக்கள் இருக்குது. அதனால் பழங்கள் வாங்கி நம்ம சாப்பிட்றப்போ அது மீது ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். அந்த ஸ்டிக்கருக்கான ஒட்டப்படுறதுக்கு காரணம் 3 காரணங்கள். அது என்னென்னு உங்களுக்கு நான் சொல்லணும் இந்த வீடியோவில் விளக்கமாக. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இனிமேல் நீங்கள் கடைங்களுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும், அதை பார்த்து பழங்களை வாங்குங்க. ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு இந்த ஸ்டிக்கர் ஏன் ஒட்டியிருக்காங்கன்னே தெரியாது. அவங்க நினச்சிப்பாங்க, ஓஹோ இந்த பழம்லாம் வாங்கி சாப்பிட்டா இது ரொம்ப ஹெல்த்தான பழம் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஃபாரின்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பழம் அப்படின்னு கூட அவங்க ஒரு திங்கிங்க்கு போவாங்க. அது கிடையாது. 99% பேருக்கு இது என்னன்னே தெரியாது. இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது ஒய் ரீசன் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அதனால தான் இந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். காரணம், இது வந்து நியூஸ் 18 அப்படிங்கிற ஒரு சேனலில் நான் பார்த்தேன். இதை வந்து மக்களுக்கு கொண்டு செல்லணும், 4 மக்களுக்கு தெரியிறப்ப தான் நம்ம இதை நம்ம வந்து பார்த்ததுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் மற்றவங்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். இப்போ நீங்கள் கடைகளில் பழங்களை அடுக்கி அழகாக ஷோகேஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்குறப்ப நம்ம ரொம்பவும் தரம் வாய்ந்தது, குவாலிட்டியான பழம், இது வந்துட்டு நல்லா ஆர்கானிக் முறையில் விளைவிச்ச பழமாக இருக்கும் அப்படிலாம் நினைக்கிறோம் நம்ம. ஆனால் உண்மைத்தன்மை அது கிடையாது. அதில் வந்து ரசாயனங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் தெளிக்கப்பட்டிருக்கும். அப்புறம் வந்து மரபணு மாற்றம். மரபணு மாற்றம்னா உங்களுக்கு தெரியும், அதாவது ஹைப்ரிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விளைவிக்கப்பட்ட பழங்களும் கடைகளில் கிடைக்கிது. அப்புறம் இயற்கையாக நேச்சுரல் தன்மை, அதாவது உரங்கள் வந்துட்டு தழைகள், செடிகள், இந்த ஆட்டு சாணம், மாட்டு சாணம், இந்த மாதிரி மண்புழு, அந்த மாதிரி மெத்தடில் உற்பத்தி பண்ணி உரங்களை தயாரித்து அதை வந்து இயற்கையான முறையில் அந்த தாவரங்களுக்கு, பழம் வந்து காய்க்கக்கூடிய மரங்களுக்கு, காய்கறிகள் காய்க்கக்கூடிய தாவரங்களுக்கு இயற்கை விவசாயிகள் வந்து இன்றைக்கி வேளாண்மை செய்து கொண்டு வருகிறார்கள். அது வந்து குறிப்பிட்ட பேர் தான் செய்வாங்க. எல்லாருமே இயற்கை வேளாண்மை செய்கிறாங்கன்னு நம்ப முடியாது.
இந்த மாதிரி ஸ்டிக்கரெல்லாம் உங்களுக்கு ஒட்டுறதுக்கு காரணம் 3 வகையாக பிரிக்கலாம். இப்போ வந்து பழங்கள் வந்து காய்க்கிறப்பவே என்ன பண்ணுவாங்க, அவங்க அதுக்கு இயற்கையான முறையில் விளைவிக்கிறதுனால ஆர்கானிக் அப்படின்னு போடணும், ஒரு ஸ்டிக்கர் ஒட்டணும். அது யார் ஒட்டுவாங்க அப்படின்னா தரச்சான்றிதழ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி சோஷியல் வெல்ஃபேர் இப்படிலாம் இருக்கும். அவங்க தான் வந்துட்டு ஒரு ISI பிராண்டுன்னு சொல்லி வெளியிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பழங்கள் காய்கறிக்கெல்லாம் ஒரு தரச்சான்றிதழ் கொடுப்பாங்க. விவசாயிகிட்ட போயிட்டு அவங்க கொள்முதல் பண்ணுறவங்க கேட்கணும், இந்த மாதிரி இந்த பழங்கள் காய்கறிகள் எப்படி விளைவிக்கப்பட்டது அப்படின்னு. அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, இது இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்டது, இதில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளோ ரசாயனங்களோ தெளிக்கப்பட்டு இந்த பழங்கள் உற்பத்தியானவை கிடையாது அப்படின்னு அந்த விவசாயிகள் சொல்லுவாங்க. அப்போது அந்த விற்பனையாளர்கள் வந்து ஒரு தர சான்றிதழ் கொடுக்கணும். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்மளை மாதிரி மக்களுக்கு. நம்ம வந்துட்டு எல்லாருமே வந்து கடைக்கு போன உடனே பழம்னா பார்த்தா வாங்க தான் செய்வோம். ஒரு சில பேருக்கு தான் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ் வீடியோ பதிவு, அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. இப்போ வந்து பூச்சிக்கொல்லி ரசாயன மருந்துகள் தெளிக்கப்பட்டிருந்தால் அதனோட விலை வந்து கம்மியாக இருக்குங்க. எப்படின்னா இப்போ நம்ம ஊருங்கள்லாம் வந்துட்டு வில்லேஜாக இருந்தாலும் ஒரு டவுனாக இருந்தாலும் டாடா ஏசிலலாம் கொண்டு போயிட்டு அவங்க பழங்கள் காய்கறிகளை விற்பனை பண்ணுவாங்க. அப்போ ஆப்பிள் கடைகளில் 200 ரூபான்னா அவங்க 100 ரூபாய்க்கு விற்பாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துகளும் ரசாயனங்களும் தெளிக்கப்பட்டு அது விளைவிக்கப்பட்டதாக இருக்கும். அதனால் அதுக்கு விலை வந்து கம்மி. அதில் ஒட்டப்படக்கூடிய ஸ்டிக்கரின் நம்பர் இருக்கும், ஒரு 4 நம்பர் 5 நம்பர்னு உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டிக்கர் மேலே நம்பர் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படின்னா இப்போ வந்து இந்த மாதிரி 4 டிஜிட் கோடு அப்படி இருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு யூஎஸ்ஏலேருந்து வந்த ஒரு பழத்துக்கான ஸ்டிக்கர், ஆப்பிளில் ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர். இதில் வந்து அவங்க பூச்சிக்கொல்லியும் ரசாயன மருந்துகளும் தெளிக்கப்பட்டு தான் இந்த ஆப்பிள் வந்து வளர்க்கப்பட்டிருக்கு, உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக தர சான்றிதழ் கொடுக்கப்பட்டது தான் 4 டிஜிட் கோடு. அந்த 4 டிஜிட் கோடும் 4135 எல்லா நம்பருமே 4ல் தான் ஷார்ட் ஆகும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம ஆப்பிளில் தான் இந்த மாதிரி ஸ்டிக்கரை பார்த்தோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா எல்லா பழங்களுக்குமே இப்போ ஆப்பிள், அது ஆரஞ்சு, மாதுளை, வாழைப்பழம், கிவி, இந்த மாதிரி எல்லா பழத்துக்குமே ஒரு லேபிளை ஒட்டிடுறாங்க. இதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. எப்படின்னா, விற்பனையாளர்கள் மக்களை ஏமாத்துறது. அதாவது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டா மக்களுக்கு வந்துட்டு இது தரமான பழம், இது ஃபாரின்லேருந்து இறக்குமதிப்பட்டது, இம்போர்ட்டடு அப்படின்னு சொல்லி மக்கள் ஏமாற்றலாம் இல்லையா? அதுக்காக அவங்க ஒரு ஸ்டிக்கரும் ஒட்டுறாங்க. அதில் எந்த விதமான நம்பரும் இருக்காது. அதை நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்கணும். நம்பர் இருக்கக்கூடியது தான் ஹைப்ரிட்டாக விளைவிக்கப்பட்ட பழமும் ஆர்கானிக் முறையில், அதாவது இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட பழங்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதற்காக தான் ஸ்டிக்கர் ஒட்டப்படுது. இப்போ இந்த ஸ்டிக்கரில் பார்க்குறீங்களா, 4021, இது வந்து பூச்சிக்கொல்லியும் ரசாயன மருந்துகளும் தெளிக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஆப்பிள். அப்போ இதோட விலை வந்துட்டு கடைகளில் கம்மியாக இருக்கும். இப்போ ஆர்கானிக் முறையில் இந்த ஸ்டிக்கரில் பார்க்குறீங்கல்ல, இதில் நம்பரே கிடையாது பாருங்கள். அதுதான் இது வந்து எதுக்காகனா, இந்த விற்பனையாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, விவசாயிகிட்டேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி அவங்க மற்றவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதாவது ஹோல்சேல் அப்படின்றோம். அந்த மொத்த விற்பனையாளர் அவங்களுக்கு ஒரு நேம் வச்சுருப்பாங்க. அது வந்து for example Ganesha imported fruits அப்படின்னு ஏதோ ஒன்று இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேரில் அவங்க ஃபேமிலி பேரில் வைக்கலாம், இல்லை வேறு அவங்களுக்கு பிடிச்ச கடவுள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேரில் இருக்கிறப்போ அந்த லெட்டர்ஸை மட்டும் ஷார்ட்டாக அவங்க போட்டிருப்பாங்க. STUS அந்த மாதிரி AMM அப்படிலாம் இருக்கும். அதுதான் அந்த ஸ்டிக்கரில் ஒட்டப்பட்டு இருக்குது. அந்த ஸ்டிக்கரை பார்த்த உடனே நம்ம இது குவாலிட்டின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி நம்பர் இருக்கும். என்ன நம்பர் தெரியுங்களா? 94130. இதுலேயே உங்களுக்கு போட்டிருக்கு பாருங்கள், சர்டிஃபைடு பை ஆர்கானிக். இந்த மாதிரி ஆர்கானிக்னும் போட்டிருக்கும். அதில் 9ல் தான் அந்த நம்பர் ஷார்ட் ஆகும். இது எல்லாமே பூச்சிக்கொல்லி மருந்துகளும் ரசாயனங்களும் தெளிக்கப்படாமல் வளர்க்கப்பட்ட முறையில் உற்பத்தியான பழங்கள். இந்த பழங்களை நம்ம வாங்கி சாப்பிட்லாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு இருக்காது. மேலும் இதற்கான விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நீங்கள் விலையை பார்க்கக்கூடாது, மனிதனோட நம்ம உடலோட உடல் ஆரோக்கியத்தை தான் பார்க்கணும். அதனால் கொஞ்சம் விலை அதிகமாக கொடுத்து வாங்கினா கூட தப்பு இல்லை. அதனால் நீங்கள் இனிமேல் பழங்கள் பார்த்து வாங்குனீங்கன்னா, மெயினாக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட பழங்களை வாங்கினா அதில் 9ல் தொடங்குகிற 5 இலக்கங்கள் கொண்ட எண்கள் ஒட்டப்பட்ட ஸ்டிக்கர் இருக்கான்னு பாருங்கள். அது இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட ஆர்கானிக் பழம். அதில் சர்டிஃபைடு பை ஆர்கானிக்னே போட்டிருக்கும். அதை நம்ம வாங்கி சாப்பிடலாம். ரெண்டாவதாக ஹைப்ரிட். ஹைப்ரிட்னா என்ன?
அதாவது உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஒரு கலப்பின முறையில் ஒரு ஆப்பிளுக்கு ஒரு சத்து இருக்கும், அதே சமயம் மாதுளம்பழத்தில் ஒரு சத்து இருக்கும். இதுக்கு ஒரு அடிஷ்னலாக இவங்களாம் இயற்கையாக இல்லாமல் செயற்கை முறையில் ஒரு ஹெல்த்து வந்து அதில் வந்துட்டு ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், அயன், இந்த மாதிரி மினரல்ஸ், இந்த மாதிரி ஒரு சத்துக்களை செறிவூட்டப்படுவாங்க. அது வந்து தான் ஹைப்ரிட் முறை. அப்போ அந்த ஹைப்ரிட் முறையில் தயாரிக்கப்பட்ட பழங்கள் வந்துட்டு அது இயற்கை தன்மையாக இருக்கும், இருந்தாலும் அது நம்ம மாற்று முறைப்படி விளைவிக்கப்பட்டதுனால நமக்கு பார்க்கறதுக்கு வந்துட்டு அது ஒரு நல்ல ஒரு பழம், இயற்கையாக விளைஞ்சதில்லை அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், ஒரு எண்ணம் இருக்கும். இருந்தாலும் அந்த பழத்தில் அவ்வளவா சைடு எஃபெக்ட் கிடையாது. இப்போ கம்பேரிட்டிவ்லி இப்போ நம்ம கம்பேர் பண்ணுறப்போ பூச்சிக்கொல்லி மருந்துகளும் ரசாயனங்களும் தெளிக்கப்பட்ட பழங்களை விட இந்த ஹைப்ரிட் பழம் ஒன்றும் அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தாது. இது வந்துட்டு அந்த பழங்களை விட கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆர்கானிக் பழங்களை விட கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அதே சமயம் பூச்சிக்கொல்லி ரசாயன மருந்துகள் அடிக்கப்பட்டு விளைவிக்கப்பட்ட பழங்களோட விலையை விட சற்று அதிகமாக இருக்கும். அதுதான் ஹைப்ரிட்டு. நீங்கள் கடைகளில் பார்ப்பீங்க, கொய்யா பழத்தெல்லாம் இன்றைக்கி பாருங்கள், நம்ம ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பழம் வந்துட்டு இப்போ இல்லை. அதோட சைஸே வந்துட்டு ஒரு பழமே வந்து 1 கிலோ நிற்கும், அந்தளவுக்கு நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அதில் டேஸ்ட்டே இருக்காது, ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இனிப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இப்போ ஆரஞ்சு இது மாதிரினா அதில் வந்து புளிப்புத்தன்மை தான் இருக்கும், ஸ்வீட்டே இருக்காது. இந்த மாதிரி தான் அதெல்லாமே வந்துட்டு செயற்கை முறையில் சத்துக்கள் செறிவூட்டப்பட்டு மாற்று முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட விளைவிக்கப்பட்ட பழங்கள். அது இரண்டாவதாக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது, அவங்க அதிலே ஒட்டியிருப்பாங்க இது ஹைப்ரிட் பழம் அப்படின்னுட்டு. அதில் என்ன நம்பர்னா 5 இலக்க நம்பர் தான், ஆனால் 8ல் தொடங்கும். இப்போ நீங்கள் ஆர்கானிக் பார்த்தீங்கல்ல, அதில் 5 நம்பரு, ஆனால் 9ல் தொடங்கும். அதே ஹைப்ரிட் பழத்துக்கு 5 இலக்க நம்பர்கள் இருக்கும், ஆனால் 8ல் தொடங்கும். எல்லாமே இப்போ 8 4 3 1 2 அப்படி இருக்கும். அந்த மாதிரி தொடங்கக்கூடியது 8ல் தான் தொடங்கும். அந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்போ அது கண்டிப்பாக ஹைப்ரிட்டு தான். அப்போ அந்த ஹைப்ரிட் பழம் வந்து உங்களுக்கு பிடிச்சா வாங்கலாம். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்கானிக் முறையில் விளைவிக்கப்பட்ட பழங்களை வாங்கலாம். இப்போ இது பாருங்கள், எல்லா தக்காளியுமே ஒன்று போல் ஒரே சைஸாக இருக்கும். இதுக்கு ரீசன் என்னென்னா இது ஹைப்ரிட். இப்போ வந்துட்டு செறிவூட்டப்பட்ட சத்துக்களும் அந்த செயற்கை முறையான மினரல்ஸ், விட்டமின்ஸ், கால்சியம் இது போன்ற சத்துக்கள் நிறைந்ததாகவும் அது இருக்கும். அதே சமயம் இதில் டேஸ்ட்டு வந்துட்டு டேஸ்ட் வைஸ் இது வந்து கம்மி தான், போஷாக்காக இருக்கும். அதே மாதிரி பழங்கள் வந்து சைஸாக பெரிய பழங்களாக இருக்கும், காய்கறிகளாக இருந்தாலும் நல்லா பிக் சைஸாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதில் டேஸ்ட்டு தன்மைங்கிறது கம்மியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்.
காரணம் என்னென்னா, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள்கள் ஆரோக்கியமாக நம்ம சாப்பிட்ணும். எதை வேணால் அள்ளி உள்ளே போட்டு வயிற்றை நிரப்புறதுக்கு பேர் ஹெல்த்து கிடைக்காது நமக்கு. அது உடல் ஆரோக்கியத்துக்கும் உகந்ததான விஷயம் அல்ல. அதனால தான் நம்ம இந்த மாதிரியான அவேர்னஸ் எல்லாம் என்னென்ன விஷயங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், என்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை முறைக்கு நல்ல ஒரு உகந்ததானதாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போது இது வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கி பார்த்துருக்கீங்க. இதே வந்து ஒரு 100 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பா காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். அது மெலிசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அதோட டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வெள்ளரிக்காய்லாம் இந்த சைஸில் தான் இருக்கும். ஏன்னா ரீசன் என்னென்னா, இது ஹைப்ரிட், மாற்று முறையில் விளைவிக்கப்பட்ட கீரைகள், காய்கறிகள், பழங்கள் அப்படி தான். இப்போ இந்த கத்தரிக்காய் பாருங்கள், இதுவும் வந்துட்டு சைஸில் வந்து ரொம்ப பிக் சைஸு, பார்க்கவே நல்ல ஒரு அட்ராக்ஷனான கலர் இருக்கும். இதுக்கெல்லாம் ரீசன் என்னென்னா, அவங்க செறிவூட்டப்பட்ட அந்த சத்துக்களை மாற்று முறையில் அந்த விதைகளை உற்பத்தி பண்ணுவாங்க. விவசாயிகளுக்கு உற்பத்தி பண்ணப்பட்டு வேளாண் துறையிலிருந்து அளிக்கப்படும். அப்படி கிடைக்கக்கூடியது தான் மாற்று முறை அப்படின்னு சொல்லுவோம். அது ஆங்கிலத்தில் ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ நீங்கள் ஆர்கானிக் முறையில் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அது வந்துட்டு சைஸ்லேயும் சின்னதாக இருக்கும், கலரும் பார்த்தீங்கன்னா டல் கலராக தெரியும் நம்மளுக்கு. ஆனால் அது வந்து கண்டிப்பாக வந்து நல்ல சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கும். பூச்சி கூட லைட்டாக தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி பூச்சிகள் இருக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, அந்த பழங்கள் மேலேயோ காய்கறி மேலேயோ ரசாயனங்களோ இப்போ வந்துட்டு பூச்சிக்கொல்லி மருந்துகளோ தெளிக்கப்படாமல் வளர்க்கப்பட்ட இயற்கை முறையில் உரங்களை அளிக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட பழங்கள் அப்படிங்கிற விஷயந்தான். இனிமேல் கடைக்கு போனீங்கன்னா பாருங்கள், எல்லாமே பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அழகாக இருந்துச்சுன்னா பாந்தமாக கண்ணுக்கு அழகாக தெரியிறப்போ அது வந்துட்டு நம்ம நினச்சிப்போம் அது வந்து நல்ல ஒரு குட்டானது அப்படின்ட்டு. அது கிடையவே கிடையாது. ஆனால் எதுவுமே சொல்லுவாங்க, கீர்த்தி சிறிதானாலும் ஏதோ ஒரு பழமொழி இருக்குது, மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரியதுன்னுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் சின்ன பொருளாக இருந்தாலும் இந்த விவசாய முறை, இயற்கை விவசாயப்படி செய்யக்கூடிய விளைவிக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதில் சத்துக்களும் நிறைந்திருக்கும். அதனால் நம்ம அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்லாம். அப்படி இயற்கை விவசாயிகள் வந்து ரொம்ப தான் அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த பொருட்களை வந்து விளைவிக்கிறாங்க. அதுக்கான காலமும் அது வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ நீங்கள் ஹைப்ரிட்டில் ஒரே மாதத்தில் கத்திரிக்காய் விளையிற மாதிரி இருக்கும், தக்காளி காய்க்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இயற்கை முறையில் கண்டிப்பாக ஒரு 3 to 6 month ஆகலாம். 4, 5, 4, 5, 6 அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு 3 மாதத்துலேருந்து 4, 5, 6 மாதத்துக்குள்ளே அது விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் இயற்கை முறையில். அதனால தான் அதுக்கு வந்துட்டு அந்த சத்துக்களும் அந்த நிறங்களும் வந்துட்டு உங்களுக்கு கூடுதலாக இருக்குது. இப்போ இது நீங்கள் பார்க்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இயற்கை முறையில் ஆர்கானிக்காக விளைவிக்கப்பட்ட பழங்கள், காய்கறிகள். நம்ம மக்களுக்கு வந்துட்டு மார்க்கெட் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாங்குறப்போ ஒரு அவேர்னஸ் நம்ம கொடுக்கறதுனால தான் இப்போ எல்லாமே எல்லா மக்களுக்கும் தெரியும். ஒரு சிலருக்கு தான் இது தெரியாது. தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் பழங்கள் வாங்கினாலும் காய்கறி வாங்க போனாலும் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்களோட நடைமுறையில் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட பழங்கள் வந்துட்டு ஆர்கானிக் முறையில் வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதில் உள்ள டேஸ்ட்டும் தெரியும். அதே மாதிரி ஹெல்த் நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. வீடியோ வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது பாருங்கள், இயற்கையாக விளைவிக்கப்பட்ட ஆப்பிள். இதோட அந்த சைஸ் வந்துட்டு பார்க்க உங்களுக்கு சின்னதாக தான் இருக்கும். இப்போ ஹைப்ரிட்னா அது வந்துட்டு பிக் சைஸாக தெரியும், ரொம்ப கலராக இருக்கும். இது வந்து லைட் கலராக தான் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட் இருக்கும். அதனால் இயற்கை சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலுமே நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்போது இந்த இயற்கையாக விளைவிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துக்குமே வந்துட்டு அந்த தரச்சான்றிதழ் அவங்க கொடுக்குறப்போ அது ஆர்கானிக் சர்டிஃபைடுன்னு போட்டிருப்பாங்க. ஓகே, இவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு. ஸ்டிக்கர் ஒட்டுறதுனால நமக்கு என்ன ரீசன் இருக்குது, அது ஒட்டப்பட்ட ஸ்டிக்கரில் என்னென்ன நம்பர்கள் இருந்தால் அது வந்துட்டு பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிக்கப்பட்டதா, மாற்று முறையில் விளைவிக்கப்பட்ட பழங்களா, ஹைப்ரிட்டா, அப்புறம் இயற்கையாக விளைவிக்கப்பட்டதா இல்லை ஆர்கானிக் முறையில் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நேம் தேவா பிஜு. அதாவது தேவா அப்படிங்கிறது வந்து DHEVA போடணும். DEVA போட்டால் வேறு தேவா பிஜுன்ற சேனல் காமிக்கும், என்னோடய சேனல் காமிக்காது. அதுக்காக தான் நான் என்னோடய சேனல் நேமு இதில் கொடுத்துருக்கேன், DHEVA Deva Biju channel. அதை நான் புரிஞ்சுக்கோங்க. வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு லைக், கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட் போடுங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய அவேர்னஸ் வீடியோ எல்லாமே ஒரு கமெண்டில் சொல்லலாம், இந்த மாதிரிங்க நீங்கள் இப்போ சொல்கிற விஷயங்கள்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டால் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். கமெண்டே போட மாட்டேங்கிறீங்க, கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. அப்புறம் வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மெயினாக பண்ணுங்கள். ஓகே, நான் இன்னொரு வீடியோவில் ஒரு அவேர்னஸ் வீடியோவில் உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். Okay, thank you. See you next video. Bye bye.